டைரக்ட் வாட்டரோட ஒரிஜினல் லேதர் இவ்வளவு தான். நீங்க எவ்வளவு தேய்ச்சாலும் இவ்வளவு தான் லேதர் வருது.
வந்து
இப்போ நம்ம கண்டிஷனர் வாட்டர் நான் தரேன். இப்போ இந்த வாட்டர்ல வாஷ் பண்ணுங்க. இது கண்டிஷனர் வாட்டர், நல்லா பழைய தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணுங்க. இப்போ இதோட சோப் லேதரிங் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சோப்புனால் நுரைச்சது, இப்போ தண்ணினால் நுரைக்குது.
வர சூப்பரா இருக்குங்க அது. ஓகே ஓகே
இப்போ இதுல அப்படியே தேங்க குடிக்குதா, டைட்டா போதா?
ஆமாங்க, கொஞ்சம் பசை மாதிரி ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது.
இது இது இப்போ இது பாருங்க.
ஃப்ரீயாக போகுதுங்க.
ஏன்னா நம்ம திக் வாட்டர் வந்து தின் வாட்டரா மாத்துறோம்.
நல்லா நைஸாக இருக்கு. என் கை எப்பயுமே ஆயிலாக இருக்கும் லைட்டாக, ஆனால் வந்து நல்லா நைஸாக இருக்கு.
ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்துறோம் without maintenance, without water wastage, without electricity. இந்த ப்ராடக்ட் போட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளம்பிங் பைப் மாத்த வேண்டாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து பத்து வருஷம் வாரண்டி, நாற்பது வருஷம் லைஃப் டைம். ஹார்ட் வாட்டர்ல சோப்பு நுரைக்காது. சாஃப்ட் வாட்டரா இருந்தா சோப்பு நல்லா நுரைக்கும். அப்படி சோப்பு நல்லா நுரைக்கிறனால நமக்கு ஹேர் ஃபால், ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராது. முப்பத்தாறு விதமான மெட்டலை மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மெட்டல்ல போய் வாட்டர் பட்டோன்னே பாசிட்டிவ் அயன்ஸ் நெகட்டிவ் அயன்ஸா மாறி நெகட்டிவ் அயன்ஸ் நானோ பார்ட்டிகல்ஸா உடஞ்சிரும்.
வீட்லயும் போட்டுக்கலாம், கேரி பண்ணி போறதுனாலும் போகலாம்.
கேரி பண்ணி போட்டேன்.
ஜஸ்ட் ஒரு சிம்பிளா ஒரு பாக்கெட்லேயே போட்டு கொண்டு போயிடலாம் போல. அந்த அளவுக்கு ஒரு சின்னதா இருக்கு. பட் குவாலிட்டியும் பக்காவா இருக்கக்கூடிய ஒரு.
ஆமாம், பக்கவா இருக்கும். எங்க ஏரியால வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூட்டைல இருந்து பதினேழு மூட்டை தான் சார் எனக்கு அதிகபட்சமா நெல்லே வந்து சார். அவ்வளோ வெறுத்து போயிட்டோம். இந்த ப்ராடக்ட் போட்டதுக்கு அப்புறம் இப்போ முப்பத்தஞ்சுல முப்பத்தெட்டு மூட்டை எனக்கு சாதாரணமா வருது. வாழை மரம் வச்சிருந்தா என்ன பார்த்தோம்னா ஆறு அடி தான் எங்க வாழை மரம் வரும் அப்படின்னாரு. இப்போ பதினோரு அடி வளருது சார் அப்படின்றாரு. கோழி வந்து தண்ணி குடிக்குது, ஆனா தண்ணி குடிச்சதுனால அது கழிஞ்சு போகுது, அதனால வந்து கோழி வெயிட் ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோழி இது பண்ண வாங்கினார். வாங்கி போட்டவர் இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சார் இப்போ கோழி நல்லா குடிக்குது, நல்லா வெயிட் வருது சார், எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு கோழி சாகவே மாட்டேங்குது அதிகபட்சமா தண்ணி நல்லா குடிக்கிறதுனால.
ஹலோ மக்களே, உங்கள் Roaming Tamizha இருந்து உங்களுடைய தமிழ் பேசுறேன். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, வீடியோட தம்ப்நெயில், டைட்டில், கிளிம்ஸ் பார்க்கும்போது ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கும் என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறது. ஆமாங்க, சென்னை தாம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய செம்பாக்கம் தான் வந்திருக்கோம். ஓகே, வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க. நமக்கு ப்ராடக்ட்டை பத்தியும் சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க மக்களுக்கு.
எஸ் எஸ் என் பேர் இம்தியாஸ், இவர் பேர் ராஜ்குமார். நாங்கள் தான் co founder of this Wasca company.
ஓகே
இந்த Wasca company full water treatment company. இந்த வாஸ்கா கம்பெனியில் யூனிக்கான ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஜி அக்வான்ற ப்ராடக்ட். ஏன் இது யூனிக்னு பார்த்தீங்கன்னா without maintenance, without water wastage, without electricity உலகத்திலே நம்ம ஒருத்தவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்திரம் without maintenance, without water wastage, without electricity. இதுதான் இந்த ப்ராடக்டோட சக்சஸ். இந்த ப்ராடக்ட் வந்து முப்பத்தாறு கண்ட்ரில பேட்டன்ட், ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ரெண்டு கண்ட்ரில சேல்ஸ் பண்றாங்க. உலகம் ஃபுல்லா ஒரே எம்ஆர்பி தான். இந்த ப்ராடக்ட் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா நாலு இடத்துல யூஸ் ஆகுது. ஒன்னு வந்து ரெசிடென்ஷியல் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் கமர்ஷியல் பில்டிங் ஏரியாஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல். இந்த நாலு ஏரியால இந்த ப்ராடக்ட் யூஸ் ஆகுது. இந்த ப்ராடக்ட்னால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெசிடென்ஷியல்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பைப் லைன்ல உப்பு கட்டும். அந்த பைப் லைன்ல உப்பு கட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் வாட்டர்னால நமக்கு பிளம்பிங் பைப் எல்லாமே அடைச்சிரும். அடைக்கிறனால நம்ம பிளம்பிங் பைப்பை மாத்துற மாதிரி ஆயிடும். இந்த ப்ராடக்ட் போட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளம்பிங் பைப் மாத்த வேண்டாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து பத்து வருஷம் வாரண்டி, நாற்பது வருஷம் லைஃப் டைம். சோ இந்த ப்ராடக்ட் போறனால அடுத்த பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா சோப்பு நல்லா நுரைக்கும். ஹார்ட் வாட்டர்ல சோப்பு நுரைக்காது, சாஃப்ட் வாட்டரா இருந்தா சோப்பு நல்லா நுரைக்கும். அப்படி சோப்பு நல்லா நுரைக்கிறனால நமக்கு ஹேர் ஃபால், ஸ்கின் டிசீஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதுதான் இந்த ப்ராடக்டோட மெயின் பெனிஃபிட். இது இல்லாம வேற என்ன பெனிஃபிட்ஸ் அந்த ப்ராடக்ட்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா geyser, washing machine, dish washer இந்த மாதிரி ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே ஹார்ட் வாட்டர்னால சீக்கிரமா வீணாயிடும். இந்த ப்ராடக்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஹார்ட் வாட்டர்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணி வந்து பரவலா உப்பு கட்டும். உங்க டைல்ஸா இருக்கட்டும், உங்க பாத் ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா படியுதுன்னா அதுதான் ஹார்ட் வாட்டர். அந்த வெள்ளை படிகிறனால தான் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த பிரச்சனைகள்லாம். பிளம்பிங் பைப் அடைக்கிறதா இருக்கட்டும், ஏர் ஃபாலா இருக்கட்டும், ஸ்கின் டிசீஸா இருக்கட்டும், அந்த பிரச்சனைகளுக்கு ஒரே product three G aqua product. இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ற டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா redox technology, reduction plus oxidation. இந்த டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்றாங்கன்னா அலாய் மெட்டல் மூலமா யூஸ் பண்றாங்க. அந்த அலாய் மெட்டல் வந்து இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளேயே இருக்கு. இதுதான் அந்த அலாய் மெட்டல். ரெண்டு மெட்டல் சேர்ந்த அலாய். இப்போ நம்ம கோல்டு காப்பர் ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போடுறோம் சார், அது மாதிரி முப்பத்தாறு விதமான மெட்டலை மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் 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 ஓகே
இந்த மெட்டல்ல போய் வாட்டர் பட்டோனே பாசிட்டிவ் அயன்ஸ் நெகட்டிவ் அயன்ஸா மாறி நெகட்டிவ் அயன்ஸ் நானோ பார்ட்டிகல்ஸா உடஞ்சிரும்.
ஓகே.
அதை இந்த ப்ராடக்ட் பண்ற ஒர்க். இது
முப்பத்தி ஆறு மெட்டல் வந்து இதுல மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. நாங்க கொடுக்கல, மேனுஃபேக்சரர் மத்திய பிரதேஷ் இண்டோர்ல இருக்காரு, அவங்க பண்ணது.
Okay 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 okay
நாங்க தமிழ்நாடு கேரளாக்கு டீலர்ஷிப் எடுத்தோம்.
ஓகே ஓகே சூப்பருங்க. ஸோ வந்து ஒரு ஒரு மெட்டல் ஒரு ஒரு டெம்பரேச்சர்ல உருகும். பட் அது எல்லாத்தையுமே ஒரு கனெக்ட் பண்ணி இவ்வளோ பக்காவான ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க.
அதுதான் சயின்ஸ் சார், அதுதான் சயின்ஸ். நம்மளால இது பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது.
அவங்க ஃபார்முலாவே சொன்னாலும் நம்மளால பண்ண முடியாது.
ஓகே.
இது இல்லாம இந்த ப்ராடக்ட் வேற எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்ல யூஸ் ஆகுது.
ம் ம் ம்
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து அதிகமா கிராக்ஸ் அதிகமா வரும். அந்த கிராக்ஸ் ஏன் வருதுன்னா ஹார்டு வாட்டர் போயிட்டு உங்களுக்கு கியூரிங் ப்ராசஸ் பண்ணும்போது ஹார்டு வாட்டர் வந்து அந்த பிரிக்ஸோட ஹோல்ஸ்ல போயிட்டு அடைச்சிரும். அப்படி அந்த ஹோல்ஸ் அடைக்கிறனால நமக்கு அதிகமான கிராக்ஸ் வர ஆரம்பிக்கும். அதிகமா கிராக்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம என்னதான் வீடு கட்டினாலும் அந்த கிராக்ஸ் நம்மளால தடுக்க முடியாது. ஸோ இந்த ப்ராடக்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிக்ஸுக்குள்ள வரைக்கும் போயிட்டு வாட்டர் பாஸ் ஆகும்.
தடுக்க முடியாது.
அப்படி பிரிக்ஸுக்குள்ள போயிட்டு வாட்டர் பாஸ் ஆகும்போது எங்கேயுமே ஏர் கிராக்ஸ் வராது. இதை நம்ம எப்படி செக் பண்ணலாம்னா ஸ்ட்ரென்தனிங் டெஸ்ட் எடுத்தா செக் பண்ணிடலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும் கியூபிக்கல் ஸ்ட்ரென்த் டெஸ்ட்னு சொல்லுவோம். டைரக்ட் வாட்டர்ல கியூபிக்கல் ஸ்ட்ரென்த் டெஸ்ட் எடுத்துட்டு நீங்க கண்டிஷனர் வாட்டர்ல கியூபிக்கல் ஸ்ட்ரென்த் டெஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எப்படி அந்த ஸ்ட்ரென்த்ல உடையுதுன்னு நம்ம பாத்துக்கலாம். இது இல்லாம இந்த ப்ராடக்ட் அக்ரிகல்ச்சர்ல யூஸ் ஆகுது. எப்படி
ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ வந்து பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பாரு, பல லட்சங்கள் பல கோடிகள் போட்டு நம்ம வந்து முதல் போட்டு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம பில்டிங்ல ஒரு சின்ன ஒரு செலவு தான். நீங்க அந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு கடுகளவு தான் இருக்கும். இதை போட்டீங்கன்னா ஆனா இதனுடைய ஒர்த்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட பெருசா இருக்கும். அவ்வளவு பெரிய பில்டிங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம குவாலிட்டியா சிமெண்ட் போட்டிருப்போம். வீட்டு ஓனர் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்ல பில்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன்ல நீங்க எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணி உங்க மேல் இடத்துக்கு தெரியப்படுத்துங்க. அதாவது பில்டர்ஸ் கிட்ட தெரியப்படுத்துங்க, சூப்பர்வைசர் தெரியப்படுத்துங்க. குவாலிட்டி சிமெண்ட், குவாலிட்டி செங்கல், குவாலிட்டி மணல், இல்ல எம்சண்ட் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி பக்காவா கட்டுவோம். ஆனா தண்ணி உள்ள போய் கியூரிங் ஆனாதானங்க பில்டிங் குவாலிட்டியா இருக்கும். நான் கட்டி முடிச்சிட்டேன், எல்லாமே பக்காங்க, என் பில்டர் பெருசுங்க. ஆனா கட்டி முடிச்சுட்டு ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு கிராக் விடுதுன்னா அவன் தூக்கி வீடியோல ஏதாவது சோஷியல் மீடியால போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. பட் அந்த குவாலிட்டியை நீங்க இன்னும் கரெக்டா கொண்டு போகணும் அப்படின்னா தண்ணி கியூரிங் கரெக்டா இருக்கணும். ஸோ அதுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கி நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ தயவு செஞ்சு இந்த இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த ப்ராடக்ட்டை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிற வழியா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது இல்லாம வேற எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இந்த ப்ராடக்ட் யூஸ் ஆகுது.
ஓகே,
அக்ரிகல்ச்சர் சேம் கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான். எப்படி அந்த ஹோல்ஸ்ல போயிட்டு உப்பு அடைக்குதோ அதே மாதிரி வேர்ல போயிட்டு உப்பு அடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த நிலத்தடி நீரோட வேர்ல போயிட்டு உப்பு அடைக்கிறனால நம்ம என்னதான் நிலத்துல நீர் கொடுத்தாலும் அந்த வேர் வந்து அப்சர்வ் பண்ணாது.
பண்ண முடியாது.
ஏன்னா வாயை மூடிட்டு சாப்பிட்ற மாதிரி, வாயை மூடி யாராலும் சாப்பிட முடியாது.
ஓகே,
ஸோ அதே மாதிரி தான். அப்போ நம்ம தண்ணி நம்ம எவ்வளவுதான் ஊத்தினாலும் அந்த வேர் வந்து அப்சர்வேஷன் நடக்காது. அப்படி அப்சர்வேஷன் நடக்காதனால உங்களுக்கு கிராப் வெளியே கிடைக்காது. அப்ப அந்த கிராப் வெளியே கிடைக்காதனால நம்ம உரம் போட்டிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா தண்ணின்ற ஒரே ஒரு காரணத்தினால உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மகசூல் கிடைக்காது.
கிடைக்காது.
எப்படி மழை தண்ணியில உங்களுக்கு கிடைக்குதோ, ஏரி தண்ணியில கிடைக்குதோ, அதே மாதிரி மகசூல் போர் தண்ணிலையும் கிணத்து தண்ணிலையும் கிடைக்கும்னா எங்க ப்ராடக்ட் வாங்கி போடுங்க. உங்களுக்கு ஒரு மகசூல் வந்து ரெண்டு மகசூலாவே கிடைக்கும்.
ஸோ திக்கான ஒரு அடர்த்தியான தண்ணி வந்து சாஃப்டா மாறி ஸோ வேர்களுக்கு இறங்குறதால ஆல்ரெடி வந்து ஒரு நெல் கதிரில் இருக்குன்னா ஒரு நாலஞ்சு தான் விற்கிது அப்படின்னா எட்டு பத்து விற்கும். ஸோ இது வந்து மூட்டை கணக்கில் நம்ம பண்ண போனா ஒரு பத்து மூட்டை நம்ம வந்து மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா ஒரு பதினஞ்சு மூட்டை இருபது மூட்டை எடுத்தா நமக்கு டபுள் ட்ரிபிள் லாபம் தான். ஆனா இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம ரெகுலரா விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது இது தெரியாம கருகுது போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய மருந்துகளை வாங்கி கொட்டிக்கிட்டே இருப்போம். ஆனா தண்ணிங்கிறது தான் அதுக்கு வந்து ஒரு eighty percentage seventy percentage of ஊட்டச்சத்து. ஸோ சத்து எல்லாமே ஒரு எதிர்ப்பு சக்தி எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா தண்ணியில இருந்தா கிடைக்கணும். அதை நம்ம உள்ள அனுப்பாம அதை தாண்டி மருந்துகளை கொட்டிட்டு இருந்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு இதுவா இருக்காது. ஸோ இதை நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது தண்ணி நல்லாவே இறங்கும். மகசூலுக்கு ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. வருஷம் வருஷம் போட போறதுல, மாசம் மாசம் செலவு பண்ண போறதுல. ஸோ ஒரு பெஸ்டான ப்ராடக்ட் வாங்கணும்னா வாஸ்காவோட த்ரீ ஜி அக்வால நீங்க வாங்கிக்கலாம். டீடைல்ஸ் எல்லாமே தெளிவா சொல்லிட்டீங்க. எனக்கு வந்து இப்ப ஒவ்வொன்றுமே என்னென்ன வேலை செய்யும் என்னென்ன அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆக்சுவலாக இது என்னன்னு கேட்டிங்கன்னா சார், ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு விதமான வாட்டர் இருக்கும் சார்.
ஆமாங்க,
இப்போ எல்லாத்துக்கும் ஒரே ப்ராடக்ட் கொண்டு போய் கொடுக்க முடியாது. ஏன்னா ப்ராடக்ட்டை பொறுத்து நீ கண்டிஷன் நிறைய இருக்கனால எல்லாம் ஒரே ப்ராடக்ட் தான் பண்றாங்க.
கண்டிப்பா.
பட் நம்ம கிட்ட அப்படி கிடையாது சார். ஃபர்ஸ்ட் சேஞ்சஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் மாறும். அப்போ ஒரு ஒரு டிடிஎஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம சாதாரணமாக செக் பண்ணும்போது டிடிஎஸ் சொல்லுவோம். அப்போ எந்தெந்த டிடிஎஸ் இருக்குன்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட் சூஸ் பண்ணுவோம். இப்போ ஆயிரம் டிடிஎஸ்க்குள்ள இருக்குன்னா த்ரீ ஜி அக்வா பிளஸ்னு ஒரு ப்ராடக்ட். இது ஆயிரம் டிடிஎஸ்க்குள்ள ரெண்டு ரெண்டு சால்ட்டை பிரேக் பண்றதுக்காக இது ஆயிரம் டிடிஎஸ் குள்ள இருக்கிறது.
ஓகே
இதே பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேல போயிடுச்சு, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் டிடிஎஸ் வரைக்கும் இருக்குன்னா சூப்பர் ஃபைவ் ஜி. இது பதினெட்டு விதமான சால்ட்டை இது பிரேக் பண்ணிடும்.
ஓ
இது ஒரு ஏழாயிரத்துக்கு மேல போயிடுச்சு, அதாவது ஐயாயிரம் ஆறு ஏழாயிரத்துக்கு மேல போயிடுச்சுன்னா த்ரீ ஜி அக்வான்ற ப்ராடக்ட். அப்ப டிடிஎஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து தான் ப்ராடக்ட் சூஸ் பண்ண முடியும் சூஸ் பண்ண முடியும்.
ஓகே ஓகேங்க, சூஸ் பண்ண முடியும்.
இது இல்லாம இந்த ப்ராடக்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லார் வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா டேரக்டா மோட்டர்ல இருந்து போருக்கு போறதுல கனெக்ட் பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. சில பேர் வீட்டுல வந்து அவுட்லெட் ஃபிளாட்ஸ்ல இருக்காங்க, பேச்சுலர்ஸா இருக்காங்க, ரெண்டட் ஹவுஸ்ல, இவங்களுக்கு எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா கிராவிட்டில தான் நம்ம கனெக்ட் பண்ணி ஆகணும். அப்ப அவங்களுக்காக தான் தனித்தனியா பாத்ரூம்ஸ் தனித்தனியா போட்டுக்கலாம், தனித்தனியா அவங்க எடுத்துட்டு போறோம் எடுத்துட்டு போகலாம், ஷவர்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எந்த பர்பஸ் வேணாலும் இதை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் இதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி இந்த ப்ராடக்ட் இருக்கு.
ஓகே, இது வந்து ஈஸி கேரியா இருக்கும். சரி ஓகே, மீதி எல்லாமே வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கேரியாவும் இருக்கும், எங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண. இது பர்மனன்ட் ஃபிக்ஸிங். இது பர்மனன்ட் ஃபிக்ஸாகவும் இதை பண்ணலாம், ப்ளஸ் நீங்க கேரியாவும் பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரெண்டு வேலையை பார்க்கும்.
ஆமா, ரெண்டு கேரி பண்ணி போட்டு
வீட்லயும் போட்டுக்கலாம், கேரி பண்ணி போறதுனாலும் போகலாம். ஜஸ்ட் ஒரு சிம்பிளா ஒரு பாக்கெட்லேயே போட்டு கொண்டு போயிடலாம் போல. அந்த அளவுக்கு ஒரு சின்னதா இருக்கு. பட் குவாலிட்டியும் பக்காவா இருக்கக்கூடிய ஒரு பெஸ்டான ப்ராடக்ட்.
ஆமாம், பக்கவாக இருக்கும் சார். இப்போ இந்த இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்களா சார், இந்த ப்ராடக்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட எடுத்து போய் லைவாக டெமோ பண்ணுறோம்.
ஓகே, கண்டிப்பா.
நான் வந்து நாளைக்கு நான் கஸ்டமர் உங்கள் சப்ஸ்கிரைப் பார்த்து நான் கஸ்டமர்கிட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்லணும்னா நீங்கள் டெமோ பாருங்க, நீங்கள் பாருங்க, நீங்கள் டெமோ பாருங்க, நீங்கள் டெமோ பார்த்துட்டு ஓகேவான்னு சொல்லுங்க.
ஓ, நான் டெமோ பார்க்கலாங்களா? ஓகே
அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம மற்ற விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுவோம்.
ஓகே ஓகே, சூப்பருங்க. ஏன்னா வந்து இப்போ வீடியோவில் ஆஹா ஓஹோன்னு மற்றவங்களாம் சொல்லுவாங்க. நம்ம டெமோ லைவா பார்க்கும்போது உண்மையான விஷயத்த நான் பார்த்து உங்களுக்கு சொல்றேங்க. சரி ஓகேங்க, பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாம்.
எங்க ஆஃபீஸ் மாடியில இருக்கு.
இப்போ மாடி ஆஃபீஸ் மாடியிலே இருக்குது, அங்கேயே டேப் இருக்குது. அங்கேயே டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டிடிஎஸ் இருக்குது.
ஓகே
அந்த டிடிஎஸ்ல செக் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃபர்தராக மற்ற விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுவோம்.
ஓகே, அப்போ நம்ம லைவா இருக்கக்கூடிய டெமோ வீடியோவில் நீங்களும் நேரடியாக பார்த்துக்கோங்க மக்களே.
ஓகே
பார்த்துட்டு உங்களுக்கு உண்மை தன்மையை நம்ம தெளிவாக சொல்லிடலாம். சரி ஓகே, போலாங்களா?
ஓகே சார், போய் பார்க்கலாம் பார்க்கலாம் சார்.
ஓகே மக்களே, இது வரைக்கும் உள்ள கீழே பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ நம்ம லைவா வந்து நம்ம செக் பண்ணி உங்களுக்கு காமிக்க போறோம் எப்படி இருக்கு ஃபீல் சொல்லிட்டு.
ஓகே, இப்போ டெமோ ப்ராசஸ் என்ன எக்ஸ்பிளேஷன் கொடுத்துறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ண போறோம் டேரக்ட் வாட்டர்ல. தேர்ட் டைம் வந்து கண்டிஷனர் வாட்டர்ல வாஷ் பண்ண போறோம். அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம் சோப் இல்லாத பாத்தீங்களா, அதுக்கும் நம்ம கண்டிஷனர் வாட்டர் சோப் இல்லாததுக்கும் டிஃபரன்ஸ் பார்க்க போறீங்க.
ஓகே
அந்த சோப் எப்படி நுரைக்குன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த டேரக்ட் வாட்டர்ல ஹேண்ட் வாஷ்.
ஓகேங்க,
இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ற லேதர்னால உங்களுக்கு பெருசா சோப்பு வந்து நுரைக்காது. ஏன்னா நம்ம கையில இருக்க அழுக்கு அதெல்லாம் போயிடும்.
ஆமாங்க.
இப்போ செகண்ட் டைம் திருப்பி அதே தண்ணியிலே சோப் லேதர் பண்றோம். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன தோணுன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது லேதர் வராது, ரெண்டாவது தடவை பண்ணும்போது லேதர் வரும்னு தோணும். ஸோ நம்ம ரெண்டாவது டைம் கொடுத்துறோம்.
ம்.
கொடுக்கும்போது இப்போ இதுதான் இந்த தண்ணியோட ஒரிஜினல் லேதர்.
ஓகே. ஓகே.
நல்லா ரப் பண்ணுங்க bro. எவ்வளோ ரப் பண்ண முடியுமோ ரப் பண்ணுங்க.
அது எவ்வளோ ரப்ப ரப் பண்ணாதான் அது அடுத்தது பார்க்கும்போது அது ரிஃபர்ஸ் இருக்குது.
இப்போ இதுதான் ஒரிஜினல் லேதர். இந்த வாட்டரோட டேரக்ட் வாட்டரோட ஒரிஜினல் லேதர் இவ்வளோ தான். நீங்க எவ்வளோ தேய்ச்சாலும் இவ்வளோ தான் லேதர் வருது.
வந்துருக்கு.
இப்போ நம்ம கண்டிஷனர் வாட்டர் நான் தரேன். இப்போ இந்த வாட்டரில் வாஷ் பண்ணுங்க. இது கண்டிஷனர் வாட்டர். நல்லா பழைய தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணுங்க. ஃபுல்லாக இப்போ சாஃப்ட் வாட்டரில் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதோட சோப் லேதரிங் பாருங்க.
ரப் பண்ணுங்க, அதே மாதிரி ரப் பண்ணுங்க. அந்த லேதர் எப்படி வருதுன்னு பாருங்க. தெரியுதுங்களா? இந்த லேதருக்கு அந்த லேதருக்கும் கொட்டுறது இருக்கு வித்தியாசம் தெரியுது.
ஃபர்ஸ்ட்
வர சூப்பராக இருக்குங்க. அதிகமாக.
இந்த கலர் டார்க் கலர் நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வர சோப், ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சோப்புனால் நுரைச்சது, இப்போ தண்ணினால் நுரைக்குது.
ஓகே. ஓகே.
அதுதான் டிஃப்ரெண்ட். சோப்புனால் நுரைச்சதுன்னா உங்களுக்கு வெள்ளை வெள்ளையா வரும். தண்ணினால் நுர வந்தால் நம்ம பபுள்ஸ் வரும்.
பபுள்ஸ்லாம் வந்திருக்கு. ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, டிஃப்ரென்ஸ் வந்து பாருங்க.
அதுதான் கான்செப்ட். இப்போ நான் கண்டிஷனர் வாட்டர் தரேன். இதில் ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. இதில் இப்போ என்ன பண்ணுங்கன்னா அப்படியே அப்படி உள்ளங்கையை மட்டும் ரெண்டா ரப் பண்ணுங்க. ஒன்னா தேங்க. இந்த உள்ளங்கை மட்டும் இப்படி உள்ளங்கை அப்படிதான் அப்படி பொறுமையாக தேங்க.
ஓகே.
இப்போ இதில் அப்படியே தேங்க. பிடிக்குதா? டைட்டா போதா?
ஆமாங்க, கொஞ்சம் பசை மாதிரி ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது.
இது இது இப்போ இது பாருங்க.
இது ஃப்ரீயாக போகுதுங்க.
எஸ், அதான் டிஃப்ரெண்ட்.
ஓகே.
ஏன்னா நம்ம திக் வாட்டர் வந்து தின் வாட்டரா மாத்துறோம். திக் வாட்டர் வந்து பிடிக்கும், தின் வாட்டர் வந்து பிடிக்காது.
தொடச்சிருங்க.
அதான் கான்செப்ட்.
தண்ணி சுத்தமாக இல்லாமல்
ஆமாம்,
நம்ம தண்ணி சுத்தமாக
தொடச்சுக்கோங்க.
சுத்த சுத்தமாக இல்லாமல்
ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த கையில் நம்மளோட இது தெரியும் உங்களுக்கு.
ம், நல்லா நைஸாக இருக்குது. என் கை எப்பயுமே ஆயிலாக இருக்கும் லைட்டாக, ஆனால் வந்து நல்லா நைஸாக இருக்குது.
இல்லை
ஒரு நல்ல ஃபீலே இருக்குது. உண்மையாகவே மக்கள், நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணும்போது இல்லை டெமோக்காக டேரெக்டாக வரீங்க இல்லைங்களா, அப்போ கூட சொல்லுங்கள். இதே மாதிரி வந்து லைவாக பண்ணி காட்ட சொல்லுங்கள், தாராளமாக உங்களுக்கு பண்ணி காமிப்பாங்க. பண்ணி காமிப்பீங்களா இல்லாச்சும்?
ஆக்சுவலாக இது ஃப்ரீ டெமோ தான் சார்.
தாராளமாக.
என் தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக ஃப்ரீ டெமோ தான்.
ஃப்ரீ டெமோ தான், ஃப்ரீ டெமோ தான் இருக்குது. ஸோ இது வந்து ப்ராடக்ட் அது வந்து பெரிய மிஷின்லாம் கிடையாது. அவங்க வீட்டில் நீங்கள் டெமோ காட்டும் போது நீங்கள் லைவாக கொண்டு போகும்போது கூட உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தண்ணி உங்கள் உங்கள் தண்ணி என்ன இருக்கோ அந்த தண்ணியில் கூட நீங்கள் டேரெக்டாக வந்து செக் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம வந்து சொல்கிற வீடியோ எடுக்கணும்னா கொஞ்சம் நம்புறதுக்கு யோசிப்பீங்க. ஸோ டேரெக்டாக பார்க்கும்போது இப்போ நல்லா இருக்கும். ஆனால் உண்மையாகவே வந்து எனக்கு ஃபீல் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த தண்ணிக்கு தண்ணிக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குது, இது நல்லாவே இருக்குது. இந்த பீச் ஓரம் அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு யோசிச்சுட்டு இருப்பீங்க. மெட்ரோ வாட்டர் இல்லாத இடத்துக்குலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷன். ஏன்னா நானும் அங்கே தான் இருக்கேன். எனக்கு இப்படி ஒரு விஷயம் தான் தேடிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன் கிடைச்சிருக்கு. தாராளமாக நீங்கள் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். செக் பண்ணிக்கோங்க. லைவ் டெமோ வந்து டேரெக்டாக சென்னையில் இருக்கவங்க நேரடியாக வந்து பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கே வந்து பண்ணிடுவாங்க.
டேரக்டாக வீட்டுக்கே வந்துடும்.
ஸோ உங்க வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுக்கும்போது இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஓகே ப்ரோ, இப்போ டெமோ காமிச்சிங்க, எல்லாமே பக்கா நல்ல ஃப்ரெஷ்னஸ்ங்க.
ஓகே.
இன்னுமே வந்து கையில வந்து எனக்கு ஸ்மூத்தா அழகா இருக்கு. ஆனா இது கொஞ்சம் ஹார்டாவே இருக்கு அந்த தண்ணி கலவுனால. இது நல்லாவே இருக்கு. பிரைஸ் எல்லாம் என்ன இருக்கும்னு எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. எவ்வளவு சொல்ல போறீங்கன்னு வேற தெரியல.
இல்லை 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 சார், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இல்லை, ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் தான் சார், வேற ஒன்றும்
ஐம்பதாயிரமா ஒரு லட்சம் சொல்ல போறீங்களான்னு வேற தெரியல. ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சமா? என்னங்க கார் வாங்குற ரேட்டு சொல்றீங்க? என் மக்களை பயமுறுத்துறீங்களே.
இல்லை சார். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேசிக்காக இப்போ ஒரு நார்மலாக ஒரு சிங்கிள் பாத்ரூம் ஒண்டி தான் சார் இருக்கு. நான் இப்போ ரெண்டட் ஹவுஸில் இருக்கேன், இல்லை ஃபிளாட்ஸில் தனியாக இருக்கேன், எனக்கு தனித்தனியாக பாத்ரூம் நார்த் ஈஸ்ட்ல இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னா சிங்கிள் பாத்ரூம் இருக்குன்னா இந்த ப்ராடக்ட்டே போதும் சார். இந்த பேசிக் ஸ்டார்ட் பண்ணது வந்து லெவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து product start இதுதான் ப்ராடக்ட்.
Okay, eleven thousand eight hundred. அப்பா பரவாயில்ல. என்னடா இது லட்சங்களை சொல்ல போறீங்களா, எண்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்ல போறீங்கன்னு பார்த்தா eleven thousand eight hundred ருபீஸ்ல இருக்கு.
Eleven thousand eight hundred தான் டோட்டல். சிங்கிள் பாத்ரூமுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூம் லைன் எல்லாத்துக்கும் டோட்டல் யூஸ் பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மெயினாக பைப் லைன் உள்ள அடைக்காது உங்களுக்கு கண்டிப்பாக.
ஓகே
அதே மாதிரி ஒயிட் லேயர்ஸ் வருமானு கேட்டாங்கன்னா இப்போ எல்லாரும் கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா வெள்ளை படிமா வெள்ளை படிமான்னு. சார் வெள்ளை படிக்கிறது வாட்டரோட நேச்சர், அது படிஞ்சாதான் தண்ணி. ஆனா அந்த வெள்ளை ஒட்டுதான் இல்லையான்றதான் கொஸ்டின்.
ஓகே
ஒட்டிச்சுன்னா ஹார்ட்னஸ் இருக்குன்னு அர்த்தம், ஒட்டலன்னா ஹார்ட்னஸ் இல்லைன்னு அர்த்தம். அது எப்படி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ மழை தண்ணி வெளியில இப்போ கார் விட்டு வச்சிருக்கேன்னா மழை தண்ணி கண்ணாடில பட்டதுன்னா வெள்ளை படியுமான்னு கேட்டா வெள்ளை படியும்.
ஆனா அது நீங்க தொடச்சிட்டீங்கன்னா உடனே போயிடும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒட்டல, அப்ப ஹார்ட்னஸ் அதுல இல்ல, பியூர் வாட்டர் தான், அதுல ஹார்ட்னஸ் இல்ல.
ஓ இல்ல இல்ல
அதே மாதிரி தான் அப்ப ஹார்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் நீங்க வெள்ளை படிஞ்சதுன்னா தொடச்ச போகாது, அப்படியே ஒட்டிடும். அதனால தான் அது பைப்புக்குள்ளேயும் ஒட்டுறது, ஸ்பிண்டில்லையும் ஒட்டுறது, பைப்ல ஒட்டுறதுனால தான் உங்களுக்கு அடைப்பு வருது. இது ஒட்ட விடாது.
ஒட்ட விடாது, இருக்கும். ஆனா நம்ம தொடச்சாலே போயிடும்.
தொடச்சிட்டு ஜஸ்ட் தண்ணி போட்டு தொடச்சி கொடுத்தனால தொடச்சாலே போய்டும், ஈஸி டு வாஷ் தான்.
அந்த உப்பை உடைச்சு கொடுத்துரும்.
தொடச்சாலே போடுறதுனால உங்களுக்கு பாத்ரூம் என்னைக்கும் பூசு போலே இருக்கனால எந்த பிரச்சனையும் வராது. இல்ல சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் டோட்டல் வீட்டுக்கே நான் போட விரும்புறேன் அப்படின்னா ஒரு ஆயிரம் டிடிஎஸ்குள்ள இருக்குது. ஒரு வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க, மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் லிட்டர் மேல ஒரு லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னா இந்த ஆஃப் இன்ச் ப்ராடக்ட்டே போதும்.
Okay
இந்த ஆஃப் இன்ச் ப்ராடக்ட் கூட நாங்க என்ன பண்ணுவோம் கேட்டா ஒரு ப்ரீ ஃபில்டர் ஒன்று இருக்கும். இந்த ஃபில்டர் சேர்த்து தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். எல்லா ஃபில்டர் எல்லாத்துக்கும் ப்ராடக்ட்டும் எதுக்குன்னா டஸ்ட் மண்ணெல்லாம் தூசிலாம் வருது பார்த்தீங்கன்னா அது ப்ராடக்ட்ல போகக்கூடாதுன்றதுக்கு இந்த ஃபில்டர். இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு எழுநூறு தான்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர்ல இருந்து ஓவர் டேங்க் டோட்டல் தண்ணி யூஸ் பண்றதுக்கு பதினேழு எழுநூறு ப்ராடக்டோட பிரைஸ்.
okay ஓகே
இது விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பிளஸ் இன்ஸ்டாலேஷன் பிளம்பிங் சேர்த்து டோட்டலாக இருபத்தி ரெண்டு ரூபாய் முடிஞ்சிடும்.
ஓ இருபத்தி ரெண்டு டாலர் முடிஞ்சிடும்.
சார் என்கிட்ட இந்த மாதிரி ஃபில்டர்ஸ் இருக்கு ஆல்ரெடி இருக்கு, என்கிட்ட நான் வேற ஃபில்டர் வச்சிருக்கேன் அப்படின்னா எதுவுமே வேண்டாம், ப்ராடக்ட் வந்து உங்ககிட்ட கொடுத்தா பதினேழு எழுநூறு வந்து கொடுத்துட்டா போதும்.
ஓகே
இது வந்து நான் உங்ககிட்ட கொடுத்துறேன். சார் எனக்கு நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னா தான் பிளம்பிங் மெட்டல் இன்ஸ்டாலேஷன் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்போம். இல்ல சார் நாங்களே ஃபிக்ஸ் பண்ண எங்கிட்ட பிளம்பர் இருக்காங்களா உங்க கையில ப்ராடக்ட் கொடுத்துறோம். எப்படி அதை கோஆர்டினேட் பண்ணுமோ நாங்க வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது அதை சொல்லி தரோம், அப்படின்னு பண்ணிக்கலாம். இது ஒன்று இருக்கு. இல்ல சார் எங்க வீட்டுல வந்து டிடிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நீங்க ஆயிரம் டிடிஎஸ் ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டு ரூபா தானே சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி ரெண்டு ரூபான்றது ஆயிரம் டிடிஎஸ் குள்ள இருக்கிறதா. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ப்ராடக்ட் நம்ம போயிடும், சூப்பர் ஃபைவ் ஜின் ப்ராடக்ட் போயிடும். ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறு எது வந்தாலும் சூப்பர் ஃபைவ் ஜின் ப்ராடக்ட் போடும்.
ஓகே
இது போடும்போது உங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா இதோட ப்ராடக்ட்டோட விலை வந்து இருபத்தொன்பது ஐநூறு. இந்த ப்ரீ ஃபில்டர் இன்ஸ்டாலேஷன்ல சேர்த்து முப்பத்தி நாலு ரூபா வரும். இல்ல சார் நான் அதே தான் ஆஸ் யூஷுவல் சேம் தான், அதே மாதிரி என்ன சொல்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் எங்க ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓரலா சொல்லி இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கங்க நான் சொல்ல மாட்டேன். அது யார்கிட்ட ஓரலனா சில பேருக்கு இதை பத்தி ப்ராடக்ட்டை பத்தி தெரியும், அவங்களுக்கு பேசிக்காவே இந்த வாட்டர் நீட்ல நாலேஜா இருக்கிறவங்களுக்கு அது ஓகே.
ம் ம் ம்
பட் நார்மலா இருக்க எல்லாருக்கிட்டையும் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அப்படிதான் சேல் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். பட் ஆனா எல்லாருக்கிட்டையும் அதை எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் எப்படி வேலை செய்யுதுன்றதுக்காக தான் டெமோ கொண்டு போய் காமிக்கிறோம். இல்ல சார் நீங்க ப்ராடக்ட் எனக்கு அமுச்சு விட்டுருன்னு சொன்னா அட்ரஸ் பேமெண்ட் பண்ணினா ப்ராடக்ட் டேரக்டா அமுச்சு விட்டுரும், அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
இல்ல சார் எங்க டெமோ பார்த்து தான் வாங்குறீங்களா, ப்ராடக்ட் எடுத்து டெமோ காமிச்சு நாங்க வாங்கி ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அது ஒன்றும் பண்ணோம்னா டெமோ பண்ணி எப்படி வாட்டர் சேஞ்ச் ஆகுதுன்றதை நாங்க வந்து செக் பண்ணி காமிச்சிட்டு வாங்குறோம்.
okay
ஆனா எல்லாரும் போல எங்களையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சொல்றோன்றதை நீங்க செக் பண்ணிட்டு வாங்க.
okay
எல்லாரும் அவங்களும் அதை தான் சொல்றாங்க, இவங்களும் இதான் சொல்றீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா தான் சொல்றீங்க, வாஷ் பண்ணி அப்படிலாம் கிடையாது சார். உண்மை என்னன்றது எங்களை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
ஓகே ஏன்னா மார்க்கெட்ல நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு.
கரெக்டான
ஸோ அதுதான் வந்து சொல்றாரு. கம்பேர் பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க லைவா வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு மேல இருந்து ஒரு வீடியோ இப்போ பார்த்துருப்பீங்க, கையை நம்ம கழுவி எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல உங்க பிளேஸ்ல என்ன தண்ணி இருக்கோ அந்த தண்ணியை அவங்க டைரக்டா வந்து செக் பண்ணி சொல்லிடுவாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கும், எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்றாங்க, ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ப்ராடக்டோட குவாலிட்டி நமக்கு தனித்தன்மையா தெரியணும்னா நான் லைவ் டெமோ செக் பண்ணி பார்க்கலாம், கம்பேரிங் வேற பண்ணி பார்க்கலாம். மற்ற பிராண்ட்ல நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு இங்க நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு டிஃபரெண்ட் தெரியும் ப்ராடக்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்றது.
அப்புறம் ஃபர்ஸ்ட் விஷயம் தண்ணி ப்ராடக்ட்ல டச் ஆகி தான் வெளியில போகும் சார், ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஓகே ஓகே
ரெண்டாவது விஷயம், தண்ணியை பிடிச்சி வச்சா இத்தனை ஹவருக்குள்ள நீங்க யூஸ் பண்ணணுன்ற விஷயம்லாம் எங்க ப்ராடக்ட்ல கிடையவே கிடையாது. Eight hours ten hours twelve அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க தண்ணியை பிடிச்சி டேங்க்ல ஏற்றி வச்சுட்டு மூணு மாசம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு மூணாவது மாசம் வந்து நீங்க யூஸ் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நாள் கொடுக்கும்போது என்ன சாஃப்ட்டோ அதே சாஃப்ட் தான் ப்ராடக்ட்ல இருக்கும். லைவா நீங்க செக் பண்ணி கொடுத்து கூட வாங்கிக்கோங்க. இதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா என் கஸ்டமர் வந்து இப்போ எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம நாலு பேர் ஆட்டிடியூட் மாதிரி எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்கிறது. ஒரு கஸ்டமர் எங்கிட்ட எப்படி வாங்கினாருன்னா சாட்டர்டே எடுத்துட்டு போய் நாங்க டெமோ பண்றோம். அவர் என்ன சொன்னாரு, நாலு நீங்க சொன்னீங்களா நாலஞ்சு நாள் சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு தண்ணி ட்ரம்ல பிடிக்க சொன்னார். ஒரு ஒரு பக்கெட்ல தனித்தனி ஆறு ட்ரம் பக்கெட் தண்ணி பிடிச்சி கொடுத்தோம். Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday வரைக்கும் குளிச்சு பார்த்துட்டு ஃப்ரைடே கூப்பிட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணார். அப்போ நான் டியூ சாட்டர்டே எடுக்கும்போது தண்ணி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அவர் தேர்ஸ்டே வரைக்கும் இருந்ததான்னு அவர் செக் பண்ணார்.
ஓகே. ஸோ வந்து குவாலிட்டி செக் பண்ணி பண்ணிருக்கீங்க.
இந்த கான்பிடென்ட்டை நாங்கள் கொடுக்குறவங்களுக்கு அதை செக் பண்ணாரு. அவர் செக் பண்ணி பார்த்து ப்ராடக்ட் நாங்க அதுல தான் எங்களுக்கும் அந்த கான்ஃபிடென்ட். இப்போ நம்மளும் ஒரு ப்ராடக்ட் பண்ணும்போது நம்மளும் சும்மா எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? அப்ப நாங்களும் அந்த கான்ஃபிடென்ட்டை செக் பண்ணி பார்த்தோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் அக்ரிகல்ச்சரும் சரி, தஞ்சாவூர்ல இருக்கிற கஸ்டமரும் சரி, நம்ம பொங்கலூர்ல இருக்கிற கஸ்டமர் சரி, ஈரோடுல இருக்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம். சார் எங்க எங்க ஏரியால வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூட்டைல இருந்து பதினேழு மூட்டை தான் சார் எனக்கு அதிகபட்சமா நெல்லே வந்து சார். நான் அவ்வளோ வெறுத்து போயிட்டோம். இந்த ப்ராடக்ட் போட்டதுக்கு அப்புறம் இப்போ முப்பத்தஞ்சுல முப்பத்தெட்டு மூட்டை எனக்கு சாதாரணமா வருது. இன்னொன்னு கேட்டீங்கன்னா அறுவடை பண்ணி முடிச்ச உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி இந்த சேடை ஓட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை ஓட்டி திருப்பி மண் அந்த உழுது உழுது அது ஈரமாக்குனதுக்கு அப்புறம் தான் விதை நெல் போடணும். இது அந்த டைம் எடுக்கும். ஆனா நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்றதுனால நெல் அடுத்த அடுத்த மூணாவது நாள் திருப்பி நெல் போட்டுறாங்க. ஏன்னா அந்த மண் ஈரமாவே இருக்கு, குறையாம இருக்கு.
ஓகே, ஈரப்பதம் குறையாமலே இருக்கு.
அப்ப அவங்களுக்கு வந்து இன்னொன்னு கேட்டா டைமிங் ஈஸியாகவும் கிடைச்சிருது, அவங்க எதிர்பார்த்த அவுட்புட்டும் கிடைக்குது. இதெல்லாம் வந்து நம்மளும் சொல்றது இல்ல, அவங்க சொல்றதுதான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நானும் விவசாயம் பார்த்தது கிடையாது, நான் சிட்டில இருந்து.
ஓகே ஓகே.
பட் இதெல்லாம் நான் சொல்றது காரணம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டனால சொன்னதுதான். அதே மாதிரி வாழை வாழை மரம் வச்சிருந்தவர் என்ன பார்த்தோம்னா ஆறு அடி தான் எங்க வாழை மரம் வரும் அப்படின்னாரு. இப்ப பதினோரு அடி வளருது சார் அப்படின்றாரு.
பதினோரு அடி கிட்ட வளர்ந்துருக்கு.
பதினோரு அடி வீடியோஸ் இருக்கு. இதெல்லாம் நாங்களாம் சொல்றது இல்லை, இதெல்லாம் அவங்க சொன்ன எனக்கு தெரியும்.
ஓகே ஓகே
ஆறு அடி வருமா எட்டு அடி வருமானு கூட எனக்கு இதெல்லாம் தெரியாது.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து ப்ரூஃப் கேட்குறாங்க அப்படின்னா வீடியோஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க.
வீடியோஸ் இருக்கு சார், நீங்க அந்த கஸ்டமர் நம்பர் வீடியோஸ் இருக்கு கேட்கலாம். அதே மாதிரி கோழி வந்து தண்ணி குடிக்குது, ஆனா தண்ணி குடிச்சதுனால அது கழிஞ்சு போகுது, அதனால வந்து கோழி வெயிட் ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கோழி இது பண்ண வாங்கினார்.
ம்.
வாங்கி போட்டவர் இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சார் இப்போ கோழி நல்லா குடிக்குது, நல்லா வெயிட் வருது சார், எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு கோழி சாகவே மாட்டேங்குது அதிகபட்சமா தண்ணி நல்லா குடிக்கிறதுனால அப்படின்னு சொல்லி அது போட்டாங்க. அப்போ கோழி வளர்க்குறவங்க, ஆடு மாடு வளர்க்குறவங்க இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சர் பண்றவங்களும் சரி, யாருக்கா இருந்தாலும் ப்ராடக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல். இண்டஸ்ட்ரியலா இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நீங்க சொல்லிருப்பீங்க சார் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு எல்லா விஷயத்துக்கும் இந்த ப்ராடக்ட் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பா.
எங்களை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு டெமோ பண்ணி பார்த்து ஒரு சாட்டிஸ்ஃபைட்னா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. எல்லாரும் மாதிரியும் டென் பிளஸ் ஒன்னா எங்களை பார்க்காதீங்க, நாங்க டோட்டலா டிஃபரெண்ட் இருக்கோம். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கிட்ட பேட்டர்ன்ஸோ எவ்ரி திங் கிளியரா இருக்கிறோம். அதனால எங்களை கூப்பிட்டு லைவா செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ்.
ஓகே மக்களே, ஸோ வந்து இந்த அளவுக்கு யாரால சொல்ல முடியும்னா உண்மையா ப்ராடக்ட்டை குவாலிட்டியாக கொடுக்குறவங்களால மட்டும் தான் சொல்ல முடியும். நாங்கள் யார் சொல்றதுக்குலாம் தேவையில்லை, ப்ராடக்ட் இவங்க பேச தேவையில்லை, பொருள் பேசும். வர சொல்லுங்க, டெமோ செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க தாராளமாக ப்ராடக்ட்டை பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பை பண்ணிக்கலாம். சொன்ன மாதிரி அக்ரிகல்ச்சருக்கா, இண்டஸ்ட்ரியலுக்கா, இல்லைனாக்கா இண்டஸ்ட்ரியல் இந்த ஒரு விஷயம் வந்து இண்டஸ்ட்ரியலுக்கு அதிகபட்சம் பை பண்ணுவாங்களான்ற ஆப்ஷன் தெரியல. பட் இண்டஸ்ட்ரியலுமே வந்து வாட்டர் உங்களுக்கு குவாலிட்டியாக கிடைக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். கம்பெனியில் இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ் யாராவது பாக்குறீங்க, இல்லை ஸ்டாஃப்ஸ் யாராவது பாக்குறீங்க, வாட்டர் ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வந்து டெமோ உங்களுக்கு செக் பண்ணி கொடுப்பாங்க. எந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் தாராளமாக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ எந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அங்க டெமோ எடுங்க. ஃபர்ஸ்ட் வாங்குங்கன்றது எங்க வார்த்தை கிடையாது. ஃபர்ஸ்ட் டெமோ எடுத்துக்கோங்க, குவாலிட்டியை செக் பண்ணுங்க, உங்களுக்கு அது பெனிஃபிட்டா இருக்கிறது தெரியும், அதுக்கப்புறம் நீங்க பை பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ வந்து கொரியர் ஃபெசிலிட்டி மெயினாக கேட்கணும். இப்போ கொரியர் எங்கெங்க நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் இருக்குது சார். நம்ம கிட்ட அதாவது சில இடத்துக்கு வந்து இப்போ பெங்களூர் இங்கேருந்து போகுது, சென்னை தமிழ்நாடு போகுது, கேரளா போகுது. ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு கொரியர் தான் நமக்கு சூட் ஆகும். அப்போ பேர் நான் சொல்ல ஒரு கொரியர், ஆனால் எல்லாம் ஸ்டாண்டர்ட் கொரியர் தான் சார். நார்மலான இதுக்கெல்லாம் அமிச்சிட்டு இப்போ வருதா இல்லையா அதெல்லாம் சார் ஸ்டாண்டர்ட் கொரியர்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமிச்சா நாளைக்கு நைட்டு அடுத்த நாள் காலைக்குள்ளே போயிடுது சார்.
ஓகே, ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்ஸிமம், ரெண்டாவது நாள் தமிழ்நாடு போயிடுது.
ஒரு நாள் மேக்ஸிமம் ரெண்டாவது நாள் போயிடுது. கொரியர் அந்த அளவுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. கேரளா தமிழ்நாடு அங்கே அந்த பக்கம் அனுப்புறதா இருந்தால் டூ டேஸ் டைம் அவங்க போயிடுது.
Okay okay. So Tamil Nadu Kerala ரெண்டு ஸ்டேட்ல நம்ம வந்து கொரியர் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்ல இருந்தே அமுச்சு விட்டுறலாம்.
கேரளா ரெண்டு ஸ்டேட்டும் இங்கேருந்து அனுப்பிச்சு
இப்போ நமக்கான டீலர்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்களா sir?
சார். Dealer Tamil Nadu ஃபுல்லாக இருக்காங்க சார். ஒரு ஒரு main சிட்டிஸ்லாம் வச்சிருக்கோம் சார்.
Okay okay okay
நாங்கள் என்ன இப்போ சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு டீலர் இருக்காங்க. ஏன்னா சென்னைன்றது பெரிய சிட்டி, நாலு.
okay okay
இது இல்லாமல் நம்மளுக்கு காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி இருக்காங்க, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் இருக்காங்க. இது இல்லாத சின்ன சின்ன அங்கங்க சின்ன சின்ன டீலர்ஸ் இருக்காங்க. ஏன்னா சில இன்டெப்த் எல்லாம் சின்ன சின்ன டீலர்ஸ் தான் நம்ம பிளான் பண்ண முடியும் இருக்காங்க.
okay okay
சில டெப்த்லாம் போகவே முடியாத இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா டீலர்ஸ் அனுப்ப முடியாது. அவங்க சொல்ல சார் எனக்கு இங்கிருந்து இரநூறு கிலோமீட்டர் இருக்குது, நூறு கிலோமீட்டர் இருக்குது, நான் போயிட்டு வந்தேன் போயிட்டு இருக்கு. நீ நேச்சுரலா நடக்கிற விஷயத்தை நான் ஷேர் பண்றேன்.
உண்மைதான் உண்மைதான்.
இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்போம், போறீங்களா இல்ல சார்னா நாங்களே இங்கிருந்து கம்பெனில இருந்து அனுப்பிச்சிடுவோம். அதுக்கு தான் நாங்க எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஏரியாவை பிளான் பண்ணி டைமிங் சொல்லிடுவோம்.
ஓ
பக்கத்து பக்கத்துல இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டைம் சார், கொஞ்சம் லாங்கா இருந்தா மூணுல இருந்து நாலு நாள் டைம். நாங்களே விசிட் பண்ணிட்டு ஃபுல்லா நாங்களே டேரக்டா கம்பெனி விசிட் பண்ணிட்டு ப்ராடக்ட்டோட வந்துட்டு ஓகேனா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம்.
ஓகேங்க. நம்ம ப்ராடக்ட் வந்து த்ரீ ஜி அக்வா வாஸ்காவோடது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாங்கலாம்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. சொன்ன மாதிரி டீலர்ஸ் வந்து உங்கள் லொக்கேஷனுக்கு வர முடியலன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா சென்னையிலேருந்து இவங்க அமுச்சு வைப்பாங்க, கவலையே பட தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் தாராளமாக வந்து லைவாக வந்து டெமோ காமிச்சிட்டு அதுக்கப்புறமா பை பண்ணிக்கலாம்.
எங்க லாங்கா இருக்காங்க, இவங்க சென்னையில இருந்து இங்க வருவாங்களா, இவங்க வந்து இங்க பண்ணி தருவாங்களா, கம்ப்ளைண்ட் கூப்பிட்டா வருவாங்களா, தயவு செஞ்சு அதெல்லாம் திங்கே பண்ணாதீங்க. நீங்க கோயம்புத்தூரா இருந்தாலும் சரி, ஈரோடா இருந்தாலும் சரி, சேலமா இருந்தாலும் சரி, சேலத்துல இருக்காங்க, சேலமா இருந்தாலும் எங்க இருந்தாலும் சரி சார், அங்க இருந்து இப்ப சேலம்னா சேலம் சிட்டினா சிட்டில இருந்து டெப்த் ஒரு நாற்பது கிலோமீட்டர் உள்ள இருப்பாங்க. அவங்களுக்கு அங்க வந்து ஆட்டோ தான் சார் வர முடியும். நீங்க பஸ் கூட அங்க சில இடத்துல இருந்தா வந்தாங்கன்னா நான் எங்க இருந்தாலும் சரி சார், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட்னா எங்களை கால் பண்ணுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை ஃபில்அப் பண்ண வேண்டியது எங்க வேலை.
ஓகேங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஓகே, எல்லாமே நம்ம வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க. ஓகே, ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் சொல்லியாச்சு. ஓகே, கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பை பண்ணுற உங்களுக்கு டெமோ காமிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை வீட்டில் உங்கள் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இவங்களோட பொறுப்பு. ஓகேங்க, வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் போட அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தமிழ். Thank you.